அன்பு இனிய வணக்கம் இந்த உலகமே பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்து இருக்கிறது உன்னால் எவ்வளவு அனுபவிக்க முடியுமோ அவ்வளவையும் அனுபவித்து சிறப்பான மகிழ்ச்சியான வெற்றி வாழ்க்கையை வாழு அப்படின்னு நம்ம சார் நமக்காகவே அடிக்கடி சொல்வார் இல்லையா சார் சொல்றதை கேட்டு இன்னைக்கு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க நீ எதை கேட்கிறாயோ அந்த பிரபஞ்சம் அதை திருப்பி கொடுக்கும் நீ எதை நினைக்கிறாயோ பிரபஞ்சம் அதை நினைத்து உனக்காகவே அதை வழங்கும் சொல்றாங்க இந்த பிரபஞ்சத்திற்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி தான் என்ன உண்மையாவே இதெல்லாம் வந்து நிஜம்தானா அப்ப நாமளும் தான் கிட்ட அது வேணும் இது வேணும் கேட்கிறோம் ஆனா நம்ம கிட்ட மட்டும் அது எதுவுமே கொடுக்கவே மாட்டேங்குது எப்படிதாங்க பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்றது நாம கனெக்ட் ஆயிருக்கோமா இல்லையா அப்படிங்கறத எப்படிதான் கண்டுபிடிக்கிறது இது எல்லா கேள்விகளுக்கும் தெளிவான விடைகள் கொடுப்பதற்காகவே நம் அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள் வாங்க நேர்களே சர சந்திப்போம் வணக்கம் சார் ஸ்ரீ குருப்யோ நமகா ஸ்ரீ மாத்ரே நமகா ஓம் அகதி சாயே நமகா இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் வணக்கமா சார் இந்த பிரபஞ்சம் பிரபஞ்ச பேராற்றல் இது எல்லா வார்த்தைகளுமே உங்ககிட்ட இருந்தா சார் நாங்க நிறையவே கத்துக்கிட்டோம் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க இந்த உலகம் முழுவதுமே பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்து இருக்கிறது அப்படின்னு சொல்வீங்க நீங்க சொல்றது கேட்டு இப்போ நிறைய பேர் இதை சொல்லவும் ஆரம்பிச்சுட்டாங்க சார் ஆனா எங்களுடைய சந்தேகம் என்ன அப்படின்னாக்க நீ எதை விரும்பி பிரபஞ்சத்திடம் கேட்கிறாயோ அது உனக்கு நிச்சயம் பிரபஞ்சம் வழங்கும் அப்படின்னு சொல்றீங்க ஆனா நாங்கெல்லாம் தினம் தினம் எழுந்து பிரபஞ்சமே இது செய்யுங்க அதை செய்யுங்கன்னு கேட்கிறோம் ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்க இதே இப்ப நாங்க பிரபஞ்சத்தோட எப்படி எங்களை கனெக்ட் பண்ணிக்கிறது நாங்க கனெக்ட் ஆயிட்டோமா இல்லையா அப்படிங்கறத சிம்பிளா நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது அதாவதுமா அண்டத்தில் நாம் வந்து உள்ளது தான் பிண்டத்தில் இருக்கிறது அப்படின்றத நாம் அடிக்கடி சொல்லியிருக்கிறோம் இப்போ ஆகாயம் என்பது ஒன்று தான் சூரியன் என்பது ஒன்று தான் சனி அப்படின்றதும் ஒன்று தான் இந்த உலகத்தில் நாம் என்ன பண்ணுறோன்னா அண்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஒன்பது கிரகங்களுக்கு உரிய கேரக்டர் மனித பிண்டத்தோடும் பூமியோடும் தொடர்பாக இருக்கிறத உணர்ந்த நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கு வானவியல் என்று சொல்லக்கூடிய இந்த ஜோதிட சாஸ்திரத்தையே நமக்கு தந்திருக்கிறார்கள் இப்போ மனித உடலும் பூமியும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான் பூமியும் பிண்டம் தான் மனித உடலும் பிண்டம் தான் இப்ப பூமிக்கு உயிர் இருக்கு அப்படின்றதுனால தான் அதுல மரம் செடி கொடி அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் அந்த குழந்தைகளை தான் நம்ம காய்கறி பழங்கள் இப்படி சொல்லி அது மனித உடலும் ஏற்கிறது அப்ப பூமிக்கு உயிர் இருப்பது உண்மை அப்படின்றதுனால தான் அதுல என்ன வளருது செடி கொடி தாவர வகைகள் அத்தனையும் வளர்கிறது மனிதனுடைய பிண்டத்திலும் அப்படின்றதுனால எதை தோற்றுவிக்கிறது வம்சத்தை தோற்றுவிக்கின்றது புரியுதுங்களா அப்போ இது எது எந்த தன்மை அதிகமா இருக்கிறது எது இதற்கு மிக முக்கியமான காரணம் என்றால் நீர்த்துவும் நில தத்துவமும் தான் இப்ப பூமியையும் மனிதனையும் கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா ஈக்குவலா இருக்கும் இப்ப பூமியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று சதவீதம் வந்து நமக்கு வந்து வாட்டர் இருக்குன்னா மனித உடல்லையுமே அதே தானே இருக்கிறது அதே போல அது அது போல நிலத்தன்மை எப்படியோ அதற்கு ஈக்குவலாக தான் நம்மளுடைய உடம்புல எப்படி இருக்கிறது சதை பற்றும் இருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்போ நீரும் நிலத்தால் ஆனது பூமி என்றால் சதையும் நீராலானது மனித உடல் இது இல்லைன்னா இதனுடைய இயக்கமே என்ன பண்ணி போயிடும் ஸ்தம்பித்து போய்விடும் இப்போ பூமியும் காந்தம் மனிதனும் காந்தம் மனிதனுக்கும் வடதுருவம் என்றால் தலை துருவம் என்றால் கால் பூமிக்கும் வடதுருவம் தென் துருவம் என்பது இருக்கிறது சோ இப்ப மனிதனும் பூமியும் வேறல்ல இவைகளை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் பிண்டம் அப்படின்னு நாம சொல்றோம் அதே போல அண்டம் அப்படின்னு நம்ம எதை சொல்றோம்னா அண்டம் என்பது வந்து பாத்தீங்கன்னா எண்ணிலடங்காத ஆற்றல்களை உடையது அதோடைய சிறு தான் பூமி அதோடைய சிறு துளி தான் என்ன பூமி அப்போ என்னன்னா இந்த பிண்டத்தில் நாம் என்னவற்றை இணைக்கின்றோமோ என்னவற்றை பேசுகின்றோமோ இந்த பிண்டம் எதை தேடுகிறதோ அது சார்ந்த விஷயத்த அண்டம் கொடுத்து கொண்டே இருக்கும் இதுதான் பிரபஞ்சத்தினுடைய விதி நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா ஒரு மனிதன் பூமியில பிறந்துட்டான் அப்படின்னாலே அவன் சட்டத்திற்கு உட்பட்டே ஆகணுமா எடுக்கிறோமோ அதுலதான் நம்மள பயணிக்குமே தவிர நம்ம இருந்து எடுக்கிறது வேறாக இருந்தா அதுல நம்மளால பயணிக்க முடியாது நான் சொல்ல வர்றது உங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுதா இப்ப உதாரணமா நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப செல்வம் சேரும் அப்படின்றதுக்காக நாம காவி உடை அணுகிறோம் அப்படின்னா காவி உடை வந்து ஞானத்தின் வெளிப்பாடு பொருள் ஆசை துறப்பதினுடைய வெளிப்பாடு ஆனா இதை கட்டிக்கிட்டு நான் கடன் தீரணும்னு கோவிலுக்கு போறேன்பது இது பிரபஞ்சத்துடைய லா வந்து முக்தியை கொடுப்பது ஆனா நீங்க தேடிட்டு போறது என்ன ஆசையின் வெளிப்பாடு ரெண்டு லாவுக்குமே அது எப்படி இருக்கு ஆப்போசிட்டா இருக்கு அப்ப அது கிடைக்குமான்னா அது ஒரு நான் சொல்ல புரியுதுங்களா அப்போ நமக்கு எது தேவையோ அது பிண்ட வடிவில் இந்த பூமியில பல்வேறு விதங்கள்ல எப்படி இருக்குன்னா பரவி இருக்கிறது அப்ப இந்த உடலிலும் எண்ணோட்டத்திலும் எதை நீங்கள் வைக்கிறீர்களோ அதில் உயர்ந்தவர்களை நம்ம நம்ம வந்து கொண்டு போய் இந்த பிரபஞ்சம் சேர்க்கும் அப்படின்றது தான் யதார்த்தமான ஒரு உண்மை இப்போ உதாரணமா ஒருத்தர் புதுசா குடிக்க ஆரம்பிச்சிருக்காருன்னு நம்ம வைத்துப்போமே இப்போ ஒயின் ஷாப்புக்கு போறாரு ஒரு நாளைக்கு மூணு முறை குடிக்கிறாரு இப்ப ராகுவை நம்ம என்ன சொல்லுவோம் மரணக்காரகன்னு சொல்லுவோம் ராகுவை என்னன்னு சொல்லுவோம் மரணக்காரகன்னு சொல்லுவோம் அப்போ மூணு நாள் ஒயின் ஷாப் போனவர் நாலாவது நாள் என்ன பார்ப்பாருன்னா அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஞ்சா இருக்கிறவன் அந்த இடத்துக்கு அடிக்கடி வரதை பார்ப்போம் அப்ப அங்க அவர்கிட்ட என்ன ஆகுதுன்னா பழக்கம் ஏற்படும் அதற்கு பிறகு போதையிலிருந்து கஞ்சாவுக்கு போகும் ஏற்படும் துறையை நம்ம போய் காலெடுத்து எடுத்து அந்த துறையில நம்ம உயிரை அழிக்கிறதுக்கு என்னவோ அந்த நபர்களுடைய நிலை வரை நம்மளை கொண்டு போய் அதை என்ன பண்ணிட்டு விட்டுட்டு கரெக்டா நம்ம என்ன பண்ணிடுது அது வந்து கொடுத்துடுது அப்போ இதுதான் அதனுடைய அர்த்தம் சரி ஓகே இப்போ அடுத்து ஒரு உடம்பு இருக்குன்னா இந்த உடம்புல நாம் என்ன பண்ணணும் இப்போ எனக்கு வந்து பொருளாதாரம் வேணும் சார் பணம் வேணும் சார் அப்படின்னு நம்ம கேட்கும் பொழுது ஒரு விஷயத்த நான் சொல்லியிருப்பேன் என்னன்னா நீங்க இறைவனுடைய படத்தை வச்சு பூஜிக்கிறதுக்கு பதிலாக பணம் வேணும்னா பணத்தை வைத்தே வழிபடுங்க தங்கம் வேணும்னா தங்கத்தை வைத்தே வழிபடுங்க அப்போ எதை வைத்து நீங்கள் நல்ல வார்த்தைகளை பேசுகிறீர்களோ அந்த இடத்திற்கு அது உங்களை அடிப்படையில் அழைத்து செல்லும்னு சொல்லியிருக்கேன் வச்சிருக்கேன் அப்ப தங்கம் வேணும்னா முதல்ல உடம்புல தங்கத்தை போடணும் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா அப்போ நீங்க யாராக மாற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர் இந்த உலகத்தில் பிரபஞ்ச வடிவில் எப்படி இருக்கிறாரோ அந்த தோற்றத்தை உடல்ல நீங்க அப்படியே அப்ளை பண்ணிக்கும் பொழுது அந்த நபர்கிட்ட அதை ஆட்டோமேட்டிக்கலி கனெக்ட் பண்ணி கொண்டு போய் விடும்பா ஒரு அரசியல்வாதியினுடைய முதல் வெளிப்பாடு மேடை பேச்சு தான் புரியுதுங்களா அவரை கொண்டு போய் கரெக்டாக விடுது இல்லையா அப்போ என்னன்னா நம்மளுடைய தேடலுக்கும் நம்மளுடைய உடலும் நம் சுற்றி இருக்கக்கூடிய தன்மைக்கும் என்ன இருக்கக்கூடாது மாறுதல்கள் ஆப்போசிட் ரியாக்ஷன் என்ன பண்ணக்கூடாது இருக்க கூடாது சரியா இப்ப உதாரணமா ஒருத்தர் வந்து ஒரு ரொம்ப குடிசையான ஏரிய ஒரு ஏரியால வாழ்க்கைனா ஒரு கூலி தொழில் ஒரு அடிமட்ட நிலையில இதே பூமி தானே அப்படி கொடுக்குது அடிமட்ட நிலையில் இருப்பவர்களும் இதே பூமியில தான் இருக்காங்க அதே பூமியில தான் அதாவது பாக்கு அதாவது பளிங்கு கற்கள் தங்கக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாளிகைகளும் இருக்கிறது பூமி தானே ஆனா அதுல இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்காங்க வெவ்வேறு நிலைகள்ல இருக்கிறாங்க ஆனா நாம எந்த நிலையில் எந்த மக்களோடு நாம் ஒடுங்குகிறோமோ அந்த பிண்டம் அவ்வாறே அந்த வேலையை செய்ய துவங்கும் ஒரு வீட்டுல ஐந்து பேர் நாத்திகர் என்றால் ஒருத்தர் ஆன்மீகவாதியாக இருந்தா அங்க நம்ம வெல்ல முடியாது காரணம் அங்க ஐந்து நபரால் ராகு உச்சம் ஒரு நபர் என்னும்போது அங்க குரு நீச்சம் அங்க நம்மளால என்ன பண்ண முடியாது வெல்ல முடியாது இப்ப உதாரணமா நான் ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் இந்த இடத்துல வந்து அரசு அரசு தொடர்புடைய இடங்கள் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் இந்த மாதிரி இடத்திற்கு போகும் இந்த பிண்டம் அந்த கிரகத்தினுடைய தன்மையை ஆட்டோமேட்டிக்கலி உள்வாங்கும் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா அப்போ நீங்கள் எதாக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ முதலை உங்களுடைய பிண்டத்தை பிண்டம்னா என்ன உடல் அந்த உடம்ப அந்த இடத்துக்கு நகர்த்தி கொண்டு போய் வைக்கிறதன் மூலம்தான் உங்களால வெற்றி பெற முடியும் புரியுதுங்களா இதுக்கு பேரு தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்றது வந்து நகை கடையில வேலை பண்ற பணியாட்கள்லாம் வந்து இத்தனை நேரம் வந்து ஜொல்லி ஜொல்லிக்கடன் தங்க நகையால் நிச்சயமா இல்லையே நிச்சயமா நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா இந்த நகைக்கடையில தன்னுடைய அறிவு வேலையால் அப்படின்ற நிலையில அவர் இருக்கிறார்னா கடைசி வரை அவர் தான் ஆனா அதே நகை கடையில வேலை பார்த்து அதே நிலையில் நகை கடை வைத்தவர்களும் இருக்கிறார்கள் நாம முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா நம்ம முதலாளியை பார்த்து அவர் மாதிரி ஆகணும்னா ஃபர்ஸ்ட் முதலாளி கிட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்ப என்ன பண்ணணும் முதலாளிக்கு வந்து நிறைய உதவி பண்ணக்கூடிய நிலையில ஒரு கடையில் ஒருத்தர் இருக்கிறாரு முதலாளி எதை நினைக்கிறாரு செஞ்சு முடிக்கிற அளவுக்கு அவர்கிட்ட ஸ்மார்ட் ஒர்க் இருக்குன்னா அந்த உதவி அந்த முதலாளியே செய்வார் இல்லையா அப்ப அந்த ஸ்மார்ட் ஒர்க் மூலம் அவர் படிப்படியாக வளருவார் இல்லையா அப்ப அந்த உதவி கிடைக்கும் இல்லையா அப்ப படிப்படியா அந்த முதலாளித்துவத்தினுடைய தன்மையை நாம் ஈர்க்க ஈர்க்க நாம் வளர்ந்து தான் இருப்போம் நம்ம முதலாளிகிட்ட பேசினா தப்பு நமக்கு அதை அதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை நம்ம தகுதி இப்படி தான் அப்படின்னு நினைக்கின்ற வரை நம்ம வேலையாட்கள் தான் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா ஆனா முதலாளிக்கு எதை செஞ்சால் பிடிக்கும் என்ன பண்ணினா அவருக்கு நல்லா இருக்கும்னா பத்து நகை வித்தா நல்லா இருக்கணும் அப்போ பத்து நகை விற்கணும்னா முதல்ல நமக்கு பேச்சு திறன் வரணும் முதல்ல நமக்கு ஏன்னா அந்த வித்து தானே அவர் முதலாளி ஆகியிருக்காரு அப்போ அந்த அடிப்படையில் என்னன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க ஆசைப்படும் பொழுதுதான் அந்த இடத்துல வெற்றி பெற முடியும் புரியுதுங்களா அப்ப நம்மளையும் டெவலப் பண்ணிக்காம ஒரு இடத்துல இப்ப உதாரணமா வந்து பங்களாவிலேயே இருந்தாலும் வேலைக்காரன் வேலைக்காரம் தான் புரியுதுங்களா ஆனா பங்களாவில் இருக்கக்கூடிய சூக்ஷமத்தை தெரியும் பொழுது அந்த இடத்துல அவர் தான் முதலாளி அப்ப என்ன இந்த இடத்துல ஒரு அடிப்படையான விஷயம்னா நம்ம சொல்லுவாங்க இல்லையா உன் நண்பன் யார் என்று சொல்லு நான் உன்னை பற்றி சொல்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா அப்போ நீ யார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு உன் பிரபஞ்சம் யார் என்பதை புரிஞ்சுக்கிறதுக்கு உன் செல்போன் போதும் இப்ப நம்ம நிறைய பேர் கேக்குறோம் ஆகாயம்தான் பிரபஞ்சம் ஆகாயத்துடைய வடிவம் யாருன்னா குரு பகவான் இப்ப ஒரு குருவுக்கு எல்லா துறையுமே தெரிஞ்சிருக்கும் இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா ஞான மார்க்கத்துக்கும் என்னால சொற்பொழிவு பேச முடியும் புரியுதுங்களா பொருள் மார்க்கத்துக்கும் பேச முடியும் வாஸ்துலையும் பேச முடியும் எல்லாத்துலயுமே பேச முடியும் குரு அப்படின்னா என்ன அனைத்து அறிந்தவர் கேட்டதை தருபவர் இப்ப அனைத்து அறிந்து கேட்டதை தருவது எல்லாமே எதுனா கூகுள் தான் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் நீங்க எதை சர்ச் பண்றீங்களோ அது கொடுக்குமா கொடுக்காதா அப்போ நீங்கள் யார் அப்படின்றத உங்க கூகுள் ஹிஸ்ட்ரி சொல்லிடும் நீங்கள் எதை தேடுகிறீர்கள் எதை பற்றி தேடி இருக்கிறீர்கள் அப்படின்றத கூகுள் ஹிஸ்டரியே சொல்லிடுமே நீங்க யூடியூப் ஹிஸ்டரியே சொல்லிடுமே அப்போ நீங்கள் பார்த்து இருப்பது சோம்பேறித்தனமான பொழுதுபோக்கா அதே போல ஆபாசமா அப்படின்னா இந்த பூமியில நீங்க வாழறது அடிமை குணம் தான் நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை பேச்சை உங்க கூகுள் ஹிஸ்டரி காட்டுதா அதே போல வந்து உங்களுடைய மோட்டிவேஷனல் பாடி மூமெண்ட் நல்லா ஃபிட் பண்ற அளவுக்கு உங்களுடைய கூகுள் காட்டுதா அந்த எந்த விஷயத்த நீங்க கூகுள்ல பாத்திருக்கீங்களோ அந்த துறையில நீங்க ஆள் அவ்வளவுதான் விஷயம் பொழுதுபோக்கு மட்டும்தான் நான் பாத்திருக்கேன்னா நீங்க கண்டிப்பா பிரபஞ்சத்துல அடிமை மனநிலை தான் இன்னொருத்தரை தான் இருக்கணும் ஞான மார்க்கத்தை மட்டும் பாத்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து இல்லறத்தை பத்தி என்ன பண்ண வேண்டாம் யோகிக்கவே வேண்டாம் அதிகப்படியான தன்னம்பிக்கை பேச்சு கேட்டு அது உங்களுடைய அப்சர்வ் பண்ணி செயல்படுத்துறீங்க ஒரு வீட்டை வைக்கிறீங்க பண்ணி வைக்கிறீங்கன்னா நீங்கள் எதை பார்த்து அதை உங்கள் அப்ளை பண்ணிக்கிறீங்களோ அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்ப என்னன்னா யூனிவர்ஸ் உங்க மொபைல் நீங்கள் எதை பார்த்திருக்கிறீர்கள் எதை வைத்திருக்கிறீர்கள் எதை பேசியிருக்கிறீர்கள் இந்த மொபைலை எப்படி கையாள் நீங்க யாருன்றதை அதை சொல்லிடும் அறிவு புரியுதுங்களா அதனால பிரபஞ்சம் என்ன நான் பண்ணிட்டு இருக்கேன்றதை உங்க மொபைலை வச்சே நீங்க யாருன்றத நீங்களே ஐடென்டிஃபை பண்ணிடுங்க உங்க தேடலே இன்னைக்கு நீங்கள் அருமை சார் அருமை சிந்திக்க வைக்கக்கூடிய அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க அதாவது பொதுவாவே சொல்லுவாங்க நீ ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினைச்சனா அதை திரும்பி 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 நினைச்சிட்டே இரு நீ அந்த விஷயத்தை அடைந்தது போல் உணர்ந்த செயல்படத்துக்கு நீ நினைத்த செயல் உன்னை தேடி ஓடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சின்ன விஷயமா ஒரு சின்ன விஷயம் நான் பெட்டிலேயே தூங்குறேன் அப்பா அம்மா சம்பாரிச்ச காசுல சாப்பிட்டுட்டு இருக்கேன் டெய்லி மட்டும் நான் என்ன பண்றேன்னா நகை கடை வீடியோ பாக்குறேன்னா வராது முதல்ல அந்த பிண்டத்துல அதற்கான செயல்பாடு இருக்கணும் அதற்குரிய நபரை சந்திக்கணும் அந்த அறிவு திறமையை விருதி பண்ணிக்கணும் நான் இப்ப எந்த ஒரு கிளாஸ் போட்டாலும் அந்த அறிவு விருதுல எத்தனை புத்தகங்கள் இருக்கோ அத்தனை புத்தகங்களை கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதை படிச்சு அதை ரிசர்ச் பண்ணி தான் ஒவ்வொன்றும் சொல்றேன் அதுல எல்லா மனிதர்களுடைய தேடலும் ஒவ்வொரு விதத்திலும் ஒவ்வொரு தன்மை ஞான மார்க்கத்தில் இருப்பவர்களுக்கு இல்லற மார்க்கம் எதிராக இருக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆப்போசிட் இருக்கு ஆனா அதை எல்லாத்தையும் சமப்பங்கா பிரித்து காட்டுவதுதான் ஆகாயம் அதனாலதான் அந்த உலகமே ஆகாயத்துக்குள்ள அடக்கம் அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும் நேரம் போத அளவு இல்லை நம்ம மேற்படி பேசலாம் நிச்சயமா யாரு நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு மனிதனின் தேடல் வந்து வெவ்வேறாக இருக்கலாம் ஆனால் தேடலுக்கு கிடைக்கக்கூடிய அந்த விடை நீங்க கொடுக்கக்கூடிய அந்த பதில் அப்படிங்கிறது அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறது என்று என்ன எப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னாக்க அதுக்கு முழு முதல் காரணமாக இருப்பது உங்களுடைய கடினமான உழைப்பு நீங்க செய்யக்கூடிய அந்த ரிசர்ச் தான் சொல்லணும் சார் அதற்காக கூட கூடி நன்றிகள் நாங்க எல்லா சார்பாகவும் உங்களுக்கு சொல்லிடுறேன் நிச்சயமா வெற்றி நன்றி நன்றி நன்றி